ஹரி ஓம் மகாகாளி. காளிபுத்திரன் சப்ஸ்கிரைப் அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காளியின் அருளோடும் கருணையோடும் அனைத்து குடும்பங்களும் நலமுடனும் மகிழ்வுடனும் வாழ்க. ஓம் மகாகாளி, ஓம் மகாகாளி, ஓம் மகாகாளி. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா காளி பற்றினது தான். இந்த காளி பற்றின டாபிக் வந்து நான் போன இதுலேயே சொன்ன மாதிரி அதில் பார்த்துருப்பீங்க. காளி என்பவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக சொல்ல போகணுன்னா உங்களுடைய ஆன்மா. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருபாலினராகட்டும் விலங்குகளாகட்டும் பறவைகளாகட்டும் பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் சரி, உயிரற்ற பொருள்களும் சரி, இவையே காளி. உயிருள்ளது உயிரல்லது இவை அனைத்தும் கலந்தது தான் காளி. அதுக்கு ஆதாரம் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பாடு இல்லாமல் இருந்துடலாம், நீர் இல்லாமல் கூட நிறைய இருந்துடலாம், ஆனால் காற்று இல்லாமல் இருக்க முடியாது. காற்றின் தத்துவமாக விளங்குபவள் காளி. இப்படி காற்றின் தத்துவமாக விளங்குபவள் காளி. அது நம்மால் உணர முடியும். எந்த ஒரு பிரபஞ்ச சக்தி உலகத்தில் இல்லையோ அந்த இடத்தில் இயக்கம் இருக்காது. அதை சுட்டிக்காட்டும் வகையில்தான் காளி தேவி இயக்கமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை காலின் அடியில் வைத்திருப்பாங்க. அதெல்லாம் நம்ம நோட் பண்ணியிருப்போம். அப்போது அந்த இடத்துல காளி தேவி இல்லை அப்படின்னா சிவம் சவம். அப்போது சிவனுடைய உயிராற்றல் அப்படிங்கிறது காளி தேவி, காளி தேவியோட ஒரு உயிராற்றல் அப்படிங்கிறது சிவபெருமான். நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம், என்னடா சிவபெருமானை தாழ்வாகவும் காளி தேவியை வந்து உயர்வாகவும் பேசுகிறாங்க. இரண்டுமே ஒரு தெய்வம்தான். நம்ம பிரித்து பார்க்கறதுனால நமக்கு அப்படி தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்பாங்க. அந்த மாதிரி தான் காளி தேவியும் சிவபெருமானும் ஒன்று தான். அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் ரூபம். நம்ம திருவண்ணாமலை ஜோதி இருக்குதே, அந்த அர்த்தநாரீஸ்வரர் ரூபம் வந்து காளிதேவியும் சிவபெருமானும் தான், ஆதிசக்தியும்.
நிறைய பேருக்கு உண்டான ஒரு புரிதல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளி தேவினா அது ஒரு ஏவலுக்கு பில்லி சூனியம் இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ஸுக்கு தான் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்துலையாக இருக்கட்டும், நிறையா செவிவழி செய்திகளாக இருக்கட்டும், பார்வையாளர்களாக இருக்கட்டும், வீடியோஸ்லையாக இருக்கட்டும், நம்ம எல்லாம் பார்த்து அப்படி பழகிட்டோம். அது யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் அது மாற்றுறக்குண்டான ஒரு முறை ஒன்று இருக்குது. உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா காளி தேவி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருணையின் சொரூபம். கருணையின் மிக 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 கருணையின் சொரூபம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, போர்க்குணம் கொண்டிருக்கும் காளியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ கூட வந்திருக்க தாகினிகள்னு சொல்லுவாங்க, யக்ஷினிகளோ தாகிகளோ சொல்லுவாங்க. அவங்களுக்கு பசி அதிகமாயிரும். இருந்தும் அப்பாவி மக்களை எதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக சின்னமஸ்தா அப்படிங்கிற ஒரு ரூபம் அவங்க எடுப்பாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் இதில் பார்க்குற மாதிரி தான் தலை வந்து வெட்டுண்டு இருக்கும். தலை வந்து வெட்டுண்டு இருக்கும். அவங்க தலையை அவங்க கையில் பிடிச்சிருப்பாங்க. அவங்க கழுத்துலேருந்து பீச்சி வர ரத்தங்களை தாகினிகள் குடிக்கும். அவங்களுடைய தாகத்தை தீர்த்துக்குவாங்க. அப்படி அந்த ஒரு ஆக்ரோஷ நிலையிலும் கூட தன்னுடைய பிள்ளைகளை, தன்னை நம்பி வந்தவர்களை எதுவும் செய்து கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தன் தலையை துண்டாக்கி தன் இரத்தத்தை தன் பக்தர்களுக்கு தீர்த்தமாக கொடுத்தவள் தான் காளி. எப்பேற்பட்ட கருணையான தெய்வத்தை உலகில் மட்டுமல்ல எந்த லோகம் சென்றாலும் பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் உங்கள் ரத்தத்தை கொடுக்கணும்னு சொன்னால் யோசிப்பீங்க. ஆனால் தாய் யோசிக்கலை, டக்குன்னு வெட்டி கொடுத்துட்டா. அப்பேற்பட்ட எளிமையான தெய்வத்தை தான் நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோன்னா, ஆக்ரோஷமானவ, இவ ஒரு பிடாரி, இவ வந்து ஒரு சூனியக்காரி அப்படின்ற மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு அன்னோன் வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அதை நம்ம முதல்ல தவிர்க்கணும். உண்மையை சொல்ல போகணும் அப்படின்னா, தாய் என்பவள் காளி, காளி என்பவள் தாய், காளி என்பவள் தாயும் தாண்டி உங்கள் பெற்றெடுத்த மகள், உங்கள் கூட பிறந்திருக்க தங்கை, உங்கள் தமக்கை, உங்களுக்கு தோழி, உங்கள் மனைவியாக மனைவி உடம்பிற்குள்ளேயும் காளி இருக்கிறாள். இந்த வடிவத்தில் பாருங்கள், காளி யாருங்கிறது உங்களுக்கு புரியும்.
சாட்சாத் ஆதிசிவ பெருமானே தாயும் தந்தையும் இல்லாமல் பிறந்தவர். அவர்களுக்கே தாயாக மாறி மடியில் அமர வைத்து சிவனை காத்தவர் தாய் காளி. நம்மை காக்க மாட்டாங்களா சொல்லுங்கள்? எல்லாருக்கும் இருக்கிற ஒரு குணம் இதுதான். போனால் ஏதாவது ஆயிடுமோ, ஏதாவது ஆயிடுமோ. ஏன் ஆக போகுது? உங்கள் மனசில் நல்ல விதமான ஒரு எண்ணங்கள் இருந்தால் அங்கே போனால் ஒன்றும் ஆகாது. இப்போ எல்லாருமே வந்து பரிசுத்தமானவங்கன்னு சொல்ல வரல, இன்க்ளூடிங் மீ. நானும் வந்து ரொம்ப பரிசுத்தமானவன்னு சொல்ல வரல. பிறந்தால் தவறுகள் இருக்கும். தவறை மறுபொழுது செய்யாமல் இருக்க என்ன வழியோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா அது தாய் காளி தான். நீங்கள் மற்ற தெய்வத்துக்கிட்ட போய் நின்றுட்டு பர்மிஷன் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போது என்ன சொல்கிறதுனா, சிவபெருமான்கிட்ட போய் அவர் கருணையின் சொரூபம், அவர்கிட்ட போய் நின்றுட்டு ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாமல் நான் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் இது பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நான் ரொம்ப மன்னிச்சிருங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடினீங்கன்னா போடா தம்பி அப்படின்னு விட்டுருவார். ஆனால் தாய் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு தப்பு விழுந்துன்னா பொட்டுன்னு விழுகும். அது எங்கே வேணாலும் விழுகும். செவினியில் விழுகலாம், பின்னந்தலையில் விழுகலாம், முதுகில் விழுகலாம், காலில் அடி விழுகலாம், என் நெஞ்சு மேலே எட்டி ஒரு உதவ விழுகலாம். விழுகுந்தா விழுந்த அடி அப்படி விழுகும். ஏன்னா தாய் மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, தவறு என்பது வந்து திருத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு தவறு அவங்க கொடுப்பாங்க. அப்போது நம்ம அதை திருத்திக்காமல் மறுபடியும் பண்ணோம் அப்படின்னா அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். அது யாரெல்லாம் பார்க்கும், அவன் பெரியவன் சின்னவன் அவன் இவன்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. அடினா அடி விழுகும். அதனால தான் தாய்கிட்ட போகிறது கொஞ்சம் பயப்படுவாங்க. காளி தேவியை பார்த்தாலே பயப்படுற காரணம் தான். அது வந்து ஹை வால்டேஜ், கிட்ட நெருங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது கிட்ட நெருங்கணும் அப்படின்னா சில எக்யூப்மெண்ட் வச்சு நெருங்கலாம். என்ன எக்யூப்மெண்ட்னா அன்பு அப்படிங்கிற இந்த எக்யூப்மெண்ட் தான். அந்த அன்பு அப்படிங்கிற அந்த எக்யூப்மெண்ட்டை பரிசுத்தமாக நீங்கள் தாய்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. உங்களை விட அடிச்சுக்க முடியாத ஆள் யாரும் இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இந்த அன்பு வந்ததுக்கப்புறம், தாய் உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் ஆணவம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று எட்டி பார்க்கும். அந்த ஆணவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அழிக்கும் போது தாய் உண்மையான காளி ரூபத்தை எடுப்பாள். அதனால் அந்த ஆணவம் அப்படிங்கிற அந்த ரூபத்தை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கணும். அதுக்கு முதல் முதல்ல சுழி போடணும்னா பிள்ளையார், பிள்ளையாருக்கு அடுத்தது உங்கள் குலதெய்வம், உங்கள் குலதெய்வத்துக்கு அடுத்தது காளி தான்.
ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து குலதெய்வங்கள் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை உயிரினங்களுக்கும் அத்தனை ஆன்மாக்களுக்கும் குலதெய்வம்னா அது காளின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவள் தான் மூத்த தெய்வம். அத்தனை தெய்வங்களுக்கும் மூத்த தெய்வம், முன்னோடி தெய்வம் வந்து காளி தான். அப்போது அந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருமே நம்ம சொந்தக்காரங்க தான். நம்ம தான் மொழி வேறுபாடு, ஜாதி வேறுபாடு, மத வேறுபாடுன்னு பிரிஞ்சிருக்கோம். ஆனால் தாய்க்கிட்ட அப்படி கிடையாது. சித்தர்கள் வழிபாட்டில் அப்படி கிடையாது. மகான்கள் வழிபாட்டில் அப்படி கிடையாது. புரியுதுங்களா? அப்போது தாய்னா என்னென்னா இதுதான் தாய், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தவறு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. சிவபெருமான் காலில் விழுந்திருக்கார்ல, அந்த மாதிரி போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. தாய் பாப்பா லைட்டாக 2 அடி, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு, போ போ முடிஞ்சுச்சு. அதை மீறி நீங்கள் போகாமல் மறுபடியும் தவறு செய்கிறீங்க அப்படின்னா அடி பயங்கரமாக விழுகும். உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய சந்ததிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அடி பயங்கரமாக விழுகும். அதாவது காளி பக்தர்கள் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ஒரு ரூபத்தை வந்து கும்பிட்டு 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 அந்த ஒரு குணங்கள் வந்து அந்த மாதிரி. அதனால தான் கர்ப்ப கிரகத்தில் பார்த்திங்கன்னா சில கோயில்களில் சாந்தமான இதில் வச்சுருப்பாங்க, சில இதில் காளி தேவி கோயில்னு இருக்கும். ஆனால் அங்கே போய் பார்த்தா நம்ம எதிர்பார்த்த இமேஜினேஷனுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்காது. அங்கே அம்மன் சாந்தமாக இருப்பாங்க, காலை மடக்கி வச்சுட்டு சிரிச்சுட்டு அழகாக இருப்பாங்க. ஏன்னா அது காளி தேவி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏன் அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா அதோடைய ஆகர்ஷணங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதை தாங்கி ஒரு கெப்பாசிட்டி வந்து உங்கள் மனசுக்கு வரணும். அதனால அந்த மாதிரி சாந்த தெய்வங்களை வச்சுருக்காங்க. ஆனால் எந்த இடத்துல கோபம் இருக்கோ அந்த இடத்துல தான் குணம் இருக்குன்னு என் குருநாதர் சொல்லுவார். அந்த மாதிரி கோபம் எந்த இடத்துல இருக்கோ அந்த மாதிரி தான் குணமும் இருக்குன்றதுக்கு எடுத்துக்காட்டு சிவபெருமானும் நம்ம காளி தேவியும், அதுக்கு அடுத்தது முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. விநாயகரும் இருக்கார், எல்லா தெய்வங்களும் அதுக்கு முன்னோடி இந்த 2 தெய்வங்களும் தான். அதனால் தாய் வந்து எப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பூதப்பிரேத பிசாசுகள் அத்தனைக்கும் அவள் தான் தாய். தேவர்களாகிய முப்பெரும் தேவர்களுக்கும் அவள்தான் தாய். யக்ஷினிகளுக்கும் அவள்தான் தாய். யக்ஷர்களுக்கும் அவள்தான் தாய். சாத்தான்களுக்கும் அவள்தான் தாய். இந்த உலகத்தில் சின்ன சின்ன பூண்டுகள் அணுக்கள் இருந்தால் அந்த அணுக்களுக்கும் அவள்தான் தாய்.
அப்படிங்கும்போது நீங்கள் அவளை வழிபடும் போது, அதாவது மொத்த பிரபஞ்ச சக்தியும் குவிஞ்சு தான் வருவாள். அப்போ அதை ஏற்றுக்கிற அளவுக்கு உங்கள் உடம்புல கெப்பாசிட்டி வேணும், உங்கள் வீட்டில் வழிபடுறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி உங்களுக்கு வேணும். அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பரிசுத்தமாக இருந்தாலே போதும். பரிசுத்தம்னா குளிச்சு முடிச்சு நான்வெஜ் சாப்பிடாம இப்படி இருக்கிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுங்க, சாப்பிடாம இருங்க, குளிங்க, குளிங்காம இருங்க, அது வேறு விஷயம், அது ரெண்டாவது தான். முதல் முதல் மனதில் பரிசுத்தம், தெய்வத்தை பற்றின பரிசுத்தம், அன்பு. அந்த அன்பு ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே பரிபூர்ணமாக வந்துருச்சுனாலே இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் தெய்வத்தை போய் நெருங்கணும்னு அவசியமே இல்லை. தெய்வம் உங்களை நெருங்கி உங்கள் வீட்டிற்கு உங்கள் முன்னால் வரும். இது சத்தியம். புரிஞ்சுதுங்களா? இது ஒன்று. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தெய்வத்தை வந்து நம்ம வழிபடுறதுக்கு வந்து நிறைய பேர் வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க. அது காரணம் வந்து இதெல்லாம் தான். ஆனால் வடநாடுகளில் பார்த்திங்கன்னா இந்த தெய்வத்தோடைய சிலா ரூபமாக இருக்கட்டும், ஃபோட்டோவாக இருக்கட்டும், வீட்டில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால தான் அவனுங்க அவ்வளோ இதாக இருக்கானுங்க. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஃபுல்லாக அவனுங்க தான் சுற்றுறானுங்க. எந்த இடத்துல போனாலும் அவங்க தான். தப்புன்னு சொல்ல வரல, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க உழைக்கிறாங்க. நம்ம சோம்பேறி ஆகிட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம மேலே தப்பு இருக்குது, நம்ம அதை உணர்ந்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அப்போது அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வெற்றிகளுக்கும் வந்து இந்த தேவி வந்து துணையாக இருக்கக்கூடிய தேவி. இந்த காலம் இல்லை, முற்காலம் பிற்காலம் எல்லா காலத்துலேயுமே வெற்றி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா காளி தேவி தான். வழிபாடு வந்து காளி தேவியோட வழிபாடு சிம்பிள் தான். நீங்கள் வந்து அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெரிய பெரிய கூடாரமோ பெரிய அதுக்குன்னு தனியாக ரூமோ அது இதெல்லாம் வச்சு நீங்கள் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம தமிழ் படத்தில் நிறையா படத்தில் பார்த்துருப்பீங்க, ஐயர் வீட்டில் நிறையா அவங்க வீட்டில் செய்கிறவங்க நிறையா பல பண்டாரங்கள் நிறையா செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா, அதே மாதிரி பண்ணணுன்ட்டு அவங்க முடிச்சில் இருக்கக்கூடிய ஒரு அம்மனோட சின்ன சிலையை எடுத்து வச்சு பக்கத்தில் வச்சு பழைய கஞ்சியை எடுத்து கொஞ்சம் பிடிச்சி வச்சு அதுக்கு ஒரு வெங்காயத்தையும் மிளகாயும் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற அந்த பெரிய குருமார் வந்திருக்கும் போது அவங்க கண்ணோட்டத்துக்கு தெரியும் போது தாய் அங்கே இல்லாமல் அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்து அந்த பழைய கஞ்சியை குடிச்சிட்ருக்கும். அதுதான் தாய், வேறு யாரும் இல்லை. நீங்கள் பெரிய பெரிய மாட மாளிகைகள் இருக்கலாம், பெரிய பெரிய இதாக கூட இருக்கலாம், ஆனால் தாய்கிட்ட நெருங்கணுன்னா அந்த பரிசுத்தமும் அந்த அன்பும் மட்டும்தான் நெருங்க முடியும். வேறு எதாலையும் உங்களை நெருங்க முடியாது அந்த தாயை.
இதுக்கு உதாரணம் இந்த மாதிரி படங்களில் வர சீன்ஸ் தான். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, தாயை வழிபடுறதுக்கு ஒரு கடைக்கு போனீங்கன்னா ஒரு பூ, அதாவது வாசனை திரவியமான ஒரு பூ, மல்லிகைப்பூவோ அரளிப்பூவோ இல்லை செவ்வந்தி பூவோ இல்லை என்ன சொல்கிறது பிச்சி பூவோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு பூக்களை, வாசனை பூக்கள் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வெளிநாடுகளில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே எந்த பூ நல்லா வாசமான பூ அப்படிங்கிறதுக்கு நிறையா இப்போ நிறையா ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து எது வாசமான பூவோ அதை எடுத்து தாயோடைய ஃபோட்டோ கிட்ட வச்சுக்கோங்க. பழங்களில் என்ன பழம்னு பார்த்திங்கன்னா நீங்கள் அன்னாச்சி பழம் வைக்கலாம், இல்லை அப்படின்னா மாதுளம் பழம் வைக்கலாம், இல்லை அப்படின்னா பேரிச்சம்பழம். அது எல்லா இடத்துலையுமே டேட்ஸ் எல்லா கண்ட்ரிலையுமே கிடைக்கும். அதனால் நீங்கள் பேரிச்சம்பழம் வைக்கலாம் கண்டிப்பாக. சர்க்கரையில் வந்து கற்கண்டு நீங்கள் வைக்கலாம். வெறும் சர்க்கரை வைக்கணும்னா கற்கண்டு வைக்கலாம், பொட்டுக்கடலை வைக்கலாம், அவல் வைக்கலாம். அவல் சரிங்களா? இந்த அவல், பொட்டுக்கடலை, கற்கண்டு, அப்புறம் பேரிச்சம்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம். வாழைப்பழத்தில் வந்து செவ்வாழைப்பழம் வைக்கலாம், பூவம்பழம் வைக்கலாம். சரிங்களா? இந்த கதலிப்பழம் சொல்லுவாங்க, அதுவும் கூட நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஆனால் செவ்வாழைப்பழத்துக்கு அத்தனை தெய்வங்களும் வந்து உட்காரும். அது ஒரு நேர்த்தியான ஒரு இது. செவ்வாழை பழத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது. பவர்னால் நீங்கள் இந்த பவர் இல்லை, தெய்வத்துக்கு ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய பவர் வந்து செவ்வாழை பழத்துக்கு இருக்குது. அதனால் செவ்வாழை பழம் இருந்துச்சுன்னா வாங்கி வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லையா எதுவுமே இல்லையா எங்ககிட்ட, அது வாங்குகிற அளவுக்கு கூட எங்கள்கிட்ட வசதி இல்லை சாமி, எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, எங்களுக்கு எதுவுமே சுத்தமாக அடுத்த வேளை உணவுக்கு கூட இது இல்லைன்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிட்டு வச்சுருப்பீங்க மீதி. நான் சொல்கிறது யாரும் தப்பாக நினச்சிருவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன இந்த இப்படி பேசுகிறான் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஒரு பிடி சாப்பாடு எடுத்து ஒரு சின்ன தட்டத்தை கழுவி அதில் வைங்க, போதும், அவ்வளோதான். முடிஞ்சால் ஒரு தேன் பாட்டில் சின்னதாக ஒரு 25 ரூபாய்க்கு ஏதாவது இருக்கும், அதுவும் இல்லையா சாப்பாடு மட்டும் போதும். வெங்காயத்தை வெட்டி வைங்க, அந்த படத்தில் வெங்காயத்தை மட்டும் வெட்டி வைங்க, அது போதும். வெட்டி வச்சு வேப்பந்தழை, வேப்ப தழை, பூ கூட இல்லை, வேப்பந்தழை, அந்த தலையை எடுத்து வச்சு அம்மனுக்கு வச்சுருங்க, போதும். So simple. இது இருந்துச்சுன்னா போதும், தெய்வம் உங்ககிட்ட இருக்கும். இதை விட முக்கியமானது பரிசுத்தமான அந்த அன்பு. அந்த அன்பு எங்கே இருக்கோ அங்கே ஆண்டவன் கண்டிப்பாக இருப்பான்.
அந்த இடத்துல நீங்கள் தெய்வத்தை உணர முடியும். ஒரு சின்ன கற்பூரம் விளக்கு, நெய் விளக்காக இருந்தால் பெட்டர், இல்லை வேப்ப விளக்கு ஏதோ ஒன்று. நெய் விளக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஆகர்ஷணம் ஜாஸ்தி. அதனால் நெய் விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க, நூல் திரி வேண்டாம். பஞ்சு திரி இருந்தால் பஞ்சு திரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா தாமரை திரி ஏதோ ஒன்று. பஞ்சு திரி பெட்டர். பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. அதுவும் அகல் விளக்காக இருந்தால் இன்னும் பெட்டர். நீங்கள் பெரிய பெரிய வெள்ளி விளக்கும் வேணாம், இந்த பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி விளக்கும் வேணாம். சின்ன அகல் விளக்கு, அதாவது மண்ணில் செஞ்ச விளக்கு, அகல் விளக்கு, அது போதும். புரியுதுங்களா? மண்ணில் செஞ்ச விளக்கு போதும். அதில் நீங்கள் நெய் ஊற்றி, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி திரி போட்டு தீபம் பற்ற வச்சு கற்பூரம் காட்டி தெய்வத்தை வழிபடுங்க. சாம்பிராணி தூபதீபம் காட்டி வழிபடுங்க. இது எப்போ வழிபடணும் அப்படிங்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இப்போ புதுசாகலாம் இப்போ நிறைய இதெல்லாம் வந்திருக்கு. எப்படின்னா, இந்த ராகு கால நேரத்தில் வழிபடுங்க, செவ்வாய் வெள்ளி சனி இந்த மாதிரி ஒரு ராகு கால நேரம், அது நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ராகு கால நேரம் வந்து நல்லது, அது காளிக்குண்டான ஒரு கிரக நேரம் தான். காளி தேவி வந்து ஈஸியாக நம்மக்கிட்ட வரக்கூடிய அது வந்து ஓகே தான். ஆனால் இதில் நான் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, எந்த தெய்வமும் என் குருநாதர் சொன்னபடி எந்த தெய்வமும் நம்ம உடம்பை விட்டு அந்த சைடு போகலை, நமக்குள்ளேயே தான் இருக்குது. நம்ம எப்போ நம்ம அந்த உலகத்தில் ஜனிச்சிருக்கோமோ, ஒரு ஆன்மா அப்படின்னு நம்ம இந்த உலகத்தில் நம்ம என்றைக்கு இருக்கோமோ, அந்த ஆன்மாவோடைய வடிவமாகவே அவள் இருக்கா. அந்த ஆன்மாவிலேருந்து ஒரு கருவிலேருந்து தான் நீ வந்திருக்க. அப்போது அந்த தெய்வத்துடைய வடிவமாகவும் உனக்குள்ளே தான் அவள் இருக்கா. நீ தான் அது, அதுதான் நீ, தத்துவமசி அப்படிங்கிற ஒரு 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 கோட்பாடு நிலை வந்து அதுதான். அப்போ நீ எதுக்கு மற்ற டைமில் தீட்டுன்னு சொல்லி விலகி போகிற? எதுக்கு இப்படி அது ஆண்டவன் இருக்கிறதே அந்த தீட்டில் தான். தீட்டில் தான் நீயும் வந்த. ஆண்டவன் சிவபெருமான் இருக்கிறதும் அந்த தீட்டில் தான், இடுகாட்டு சுடுகாட்டில் தான். காளிதேவி இருக்கிறதும் அங்கே தான். அப்படிங்கும்போது உனக்கு எங்கேருந்து புதுசாக வந்தது அந்த தீட்டு? நீ இருக்கிறது தீட்டு, பிறந்தது தீட்டு, சுற்றி இருக்கிறது தீட்டு. அப்படிங்கும்போது புதுசாக உனக்குன்னு மட்டும் எங்கே வந்தது தீட்டு அப்படிம்பாங்க. அதனால் இந்த தீட்டு காலம்னு சொல்கிறக்கூடிய அந்த காலங்களில் கூட அது எதுவாக இருந்தாலும் இறந்துருக்கலாம், எந்த வேணால் இதில் தான் இருக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டு வரீங்க, போயிட்டு வந்து கூட நீங்கள் ஒரு நாள் விட்டுருங்க, அதுக்கு அடுத்த நாள் விளக்கு பற்ற வச்சு தாராளமாக நீங்கள் சாமி கும்பிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சொல்கிறவங்க 1008 சொல்லுவாங்க. நம்ம மனசுக்கு உறுதியாக இருந்தால் தாய் உன் முன்னாடி வந்து நிற்பா. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். நான் உணர்ந்திருக்கேன், அதை உங்களுக்கு சொல்லித்தரேன். என் குருநாதர் உணர்ந்திருக்காரு, அவர் எனக்கு சொல்லித்தந்தது நான் உலகத்துக்கு சொல்லித்தரேன்.
நான் இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. அதில் அவை பிராட்டி சொன்ன மாதிரி கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கல்லாதது உலக அளவு அப்படிங்கிறத விட காளிதேவி இந்த உலகையும் விட இந்த பிரபஞ்சத்தையும் விட பெரிய சக்தி. அவளை நம்ம கற்றுக்கணும், அவளை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஜென்மம் மட்டும் பத்தாது, கோடி ஜென்மங்கள் வேணும். கோடி ஜென்ம புண்ணியத்தினால மட்டும்தான் காளி அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்ம மனசுக்குள்ளே எழும். காளி அப்படிங்கிற ஒரு சொரூப நினைவும் அந்த ஒரு பெயர் உச்சரிப்பும் வரும். நிறைய பேர் இது ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஒரு விஷயமானு சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஏன் கேட்டேன்னா, மற்ற எந்த தெய்வத்தோட பேர் சொன்னாலும் எல்லோரும் சொல்லிக்குவாங்க. இந்த காளி அப்படிங்கிற அந்த தெய்வத்தோடைய பேர் சொல்லு அப்படின்னா ஒரு நிமிஷம் ஜர்க் ஆவாங்க, அந்த வாயில் வராது. அந்த காளி, இப்போ நீ ஓம் காளி ஜெய் காளின்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னா, அதாவது திமிரோடு சொல்கிறது அது வேறு, அந்த ஒரு பக்தியாக இருக்கிறவங்கள்ட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னால் அது வேறு. ஏன் அது சொல்ல சொல்கிறீங்க, ஏன் என்ன என்னென்னு அதிக கொஸ்டின்ஸ் வரும். இப்போ நீங்கள் ஓம் முருகா அப்படின்னு சொல்ல சொன்னீங்கன்னா சொல்லிடுவாங்க. ஸ்ரீ பாலாம்பிகா அப்படின்னு சொல்ல சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஸ்ரீ ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்ல சொன்னாலும் சொல்லிடுவாங்க. நம்ம ஸ்ரீவாய் சொல்லுவாங்க, நாராயணா சொல்லுவாங்க, முருகான்னு சொல்லுவாங்க, விநாயகான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காளி அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒரு ஒருத்தனோட மனசுலேருந்து தூய்மையாக அப்படியே அந்த பரிசுத்தமாக அந்த காளின்ற வார்த்தையை கேட்டோன்னு அப்படியே சரணாகதி அடைஞ்சு ஒருத்தன் சொல்லுவான் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஜென்மாவுக்கு, அந்த ஒரு ஜென்மத்தில் எடுத்தவனுக்கு காளி தேவியே துணை நிற்பான். அவன் கோடி ஜென்மங்கள் இழுத்து இறுதி நிலையில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு சொல் வரும். இது சத்தியமான உண்மை. நிஜமாக தான் சொல்கிறேன், உண்மையை தான் நான் சொல்கிறேன், பொய் நான் சொல்லலை. அந்த மாதிரி தயங்கி சொல்லக்கூடாது, அந்த ஒரு ஆத்மார்த்தமாக சொல்லணும். அப்பேற்பட்டவனுக்கு உண்டான உதாரணம் தான் இது நான் சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. அப்போது இந்த உலகத்தில் பிறந்திருக்க அத்தனை தெய்வங்களும் வந்து காளி தேவியோடைய ஒரு சொரூபங்கள் தான். அப்போது நம்ம அது ஏன் நம்ம சொல்ல அப்படி தயங்குறோம்? தயங்கவே கூடாது, மனதார சொல்லணும், ஆத்மார்த்தமாக நம்ம சொல்லணும். சொன்னாலே போதும். நீங்கள் இந்த மதம் மட்டும் இல்லை, எந்த மதத்தில் போனாலும் ஒரு உண்மை அந்த இடத்துல இருந்துச்சுன்னா, ஒரு உண்மையான ஒரு அன்பு அந்த இடத்துல இருந்துச்சுன்னா, அதுக்குண்டான பிரபஞ்ச சக்தி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதுதான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி நம்ம காளி தேவியை பற்றின ஒரு விஷயங்களை சிறிதளவு நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? இனிமேல் அடுத்த எபிசோடில் காளி தேவியை பற்றின இன்னும் கொஞ்சம் விரிவான ஒரு தகவல்களை நான் கொடுக்கருக்கேன். ஏன்னா ஒரே ஃபுல்லாக கொடுக்க முடியாது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், காளி தேவி அப்படிங்கிற ஒரு தெய்வம் வந்து சாதாரண தெய்வம் கிடையாது. அவங்கள பற்றி சொல்லணும்னு இந்த யுகம் கொள்ளாது. இந்த யுகத்தில் நம்ம பிறப்பெடுத்திருக்க அந்த ஜென்மம் கொள்ளாது. எடுத்துக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது லைட்டாக புரிஞ்சு வச்சவனுக்கே இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறேன். அப்போ நல்லா தெரிஞ்ச ஞானியர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் உங்களுக்கெல்லாம் என்னன்னு சொல்கிறது சொல்லுங்கள். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் டாப்பிக்காக தேவியை பற்றி நம்ம போவோம், சரிங்களா? அதனால் எதுவும் நினச்சிக்க வேண்டாம், நீங்கள் எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் தாராளமாக தாய் முன்னாடி போய் நில்லுங்க. அது வேணும் இது வேணும்னு கேட்க வேண்டாம். தாய்கிட்ட போய் நில்லுங்க. அம்மா என் தாயே நில்லுங்க. பரிசுத்தமான அந்த ரெண்டு கண்ணீர் அது போதும் என் தாய்க்கு. பரிசுத்தமான அந்த ரெண்டு சொட்டு கண்ணீர் போதும். பெரிய பெரிய மாட மாளிகை வேண்டாம், நீ போதும் எனக்கு, நீ போதும் தாயே. பெரிய பெரிய மாட மாளிகை வேண்டாம், பொன் பொருள்கள் எல்லாமே நீ தான் எனக்கு போதும். போய் நில்லுங்க, கண்டிப்பாக அனுகிரகம் இருக்கும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். அது எந்த ஊர் காளியாக இருந்தாலும் சரி, இல்லை கோயிலே இல்லாமல் வேப்ப மரத்துக்கு அடியில் இருக்கிற சின்ன கல்லாக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்பி நில்லுங்க, நிச்சயமாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். இது என் குருவின் வாக்கு, என் தாயின் சபதம், என்னுடைய நம்பிக்கை. சரி அன்பர்களே, இதுவரைக்கும் கேட்டு மகிழ்வுற்ற அனைவருக்கும் எனது அன்பான பண்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிவுரை. நீ அடுத்த எபிசோடில் நம்ம காளி பற்றின இன்னும் கொஞ்சம் விரிவான ஒரு இதை நம்ம பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அடுத்த அப்டேட்ஸ் கூடிய விரைவில் வந்துடும். நான் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி. ஹரி ஓம் மகாகாளி, ஹரி ஓம் மகாகாளி, ஹரி ஓம் மகாகாளி.